Delhi ஸ்கூலில் படிக்க வந்ததுக்கு அப்புறம் பசங்க ஸ்கூலுக்கு சாப்பாடே கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. அதான் லஞ்ச் பாக்ஸில் சோறு அப்படின்னு சொன்னாலே ஓடி போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி பூரி, ரொட்டி அந்த மாதிரி கொடுத்தா தான் பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அது கூடவே ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்து கிரேப்ஸ் எடுத்துருக்குறோம். பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. டெய்லி நம்ம சேனலில் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன லஞ்ச் ரெசிபி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நம்மளோட உறவில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லி. இனிமேல் நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் பார்க்கலாம். இது காஃபி, ஈவினிங் டைமில் காஃபி குடிச்சிட்ருக்குறோம். மாமா, காஃபி குடிக்கும்போது உங்ககிட்ட ஒரு கேள்வி. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த காஃபி நீங்கள் குடிச்சு முடிக்கிறதாண்டி நீங்கள் தமிழில் தான் பேசணும். நான் வந்து இடையில ஏதாவது கொஸ்டின் கேட்டுட்ருப்பேன், பேசிகிட்டு இருப்பேன் உங்ககிட்ட.
தமிழில் தான்.
நீங்கள் வந்து தமிழில் மட்டும்தான் பேசணும்.
சரி,
ஓகேவா? கேமுக்கு ரெடியா?
நான் தயார்.
காஃபி நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சோன்னே கேம் ஸ்டார்ட் ஆகுது மாமா.
நான் தயாராகிட்டேன்.
ஓகே, மதியம் என்ன சாப்பிட்டீங்க?
மதியம் வந்து பருப்பு குழம்பு.
உங்களுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து சாம்பார்,
அது கூட தொட்டுக்கிட?
தொட்டுக்கிட வாழைக்காய் பொரியல்.
அப்படியா? உங்களுக்கு ஃபேவரட் ஃபுட் என்னது?
இப்போ தான் கேட்டேன், ஃபேவரட் ஃபுட்டா?
நான் சா சாப்பிட்ட ஃபுட்டு தான் கேட்டேன். அவுட்டே. ஃபேவரட் ஃபுட் என்னவான்னு கேட்டீங்க. அவுட்டே அவுட்டே. ஓகே, ஒரு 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 ஸ்லிப்புக்கே முடிஞ்சு போச்சே. இன்னும் காஃபி முடியல. கண்டினியூ பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, போதும், முடியாது.
சரி, இன்னும் ஒரு டைம் அவுட் ஆயிட்டீங்க. ஓகே, இன்னொரு வாட்டி கேட்குறேன். ரெண்டாவது குடிச்சு முடிக்க தாண்டி இருக்குல்ல. ஓகே, ம் கேட்கலாமா?
மறுபடியுமா?
ரெடி? தமிழில் மட்டும் பேச ட்ரை பண்ணுங்க.
ம்.
சரி, உங்களுக்கு என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க நீங்கள் இப்போ?
நானா?
நல்லா இருக்குது. என்ன ட்ரெஸ்ஸு?
மஞ்சள் வெள்ளை.
ட்ரெஸ்ஸே வரலையே அதில். மஞ்சள் வெள்ளைனா என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க? அது ஏதோ மாடலாக இருக்கு.
மஞ்சள் வெள்ளை நிறத்தில் ஒரு துணி.
என்ன துணி மாமா? எனக்கு அது வித்தியாசமாக இருக்கு.
எது?
அந்த அதான் நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ் என்னன்னு சொல்லுங்க.
குளிர் துணி. அந்த வார்த்தை வந்து எங்களுக்கு ஆங்கிலத்துல வருது.
சரி, நான் இங்கே அப்படி வந்துச்சு, நின்றுச்சா?
ஆமாம், அது நின்றுச்சு. ஆமாம், அந்த ஒரு ஆங்கிலம் இல்லாத தமிழ் வந்து பேச முடியல.
சரி ஆ சரி. நீங்கள் வந்து டெய்லி வந்து என்ன சோப்பு யூஸ் பண்ணுறீங்க? சோப்பு Soap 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 English தான்.
என்ன சோப்பா? ஆ, சோப்பு இங்கிலீஷ் தானே?
ஆமாம், சோப்புக்கு தமிழ்
சரி, அது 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 கட்டி என்ன கட்டி? சலவை கட்டியா?
சலவை கட்ட துணிக்கு போட சோப்பு மாமா.
ஆ சரி.
இது வேற என்னமோ கட்டியாக தான் வரும். எனக்கே தெரியல. பார்க்குறவங்க சொல்லுங்க, குளிக்க சோப்புக்கு என்ன பேருன்னு.
தமிழில்
நான் தமிழில் சொல்லுங்க சொல்லுங்க. இத்தனை வாட்டி தோத்து போறீங்களா மாமா?
முடியாது முடியாது.
ஏன்ட்ட ட்ரை பண்ணி பாருங்க.
யாரு?
ஆ சரி, நான் அங்கே வரேன்.
நீங்களாம் ரெண்டே இதில் அவுட் ஆயிடுவாரு.
நானும் காஃபி குடிப்பேன்ல.
ம் சரி, ஓகே.
ஓகே,
நேம் என்ன?
என் பேர் உமா.
இப்போ உங்க குடிக்கிற க- அதோட அந்த அதோட அதோட பேர் என்ன?
இது பேர் வந்து தேநீர்.
தேநீர்மா? அந்த பிடிச்சி குடிச்சிட்டு இருக்கியே அது
தேநீர் குவளை.
தேநீர் கோவலையா?
ம்.
யார் அது ஃபோன் போடுறாங்க?
நீங்கள் தான் பார்க்க வேண்டும், ஏனென்றால் அது உங்களோட தொலைபேசி. உஷாரா இருப்பேன்.
அதை சற்று நோக்கி
பார்த்து கொண்டு வாருங்கள்.
அது யாருன்னு பார்க்குறது?
நீங்கள் தான் பார்க்க வேண்டும். எப்படி?
பின்னாடி அது பேர் என்ன?
சூடு ஏத்தும் பொட்டி.
சூடியத்து பட்டியா?
ஆமாம்,
தமிழில் சூடியத்து பட்டி பேர் கிடையாது. அது என்ன சூடியத்து பட்டி?
நானே வைத்துள்ளேன்.
நீனே சொல்லியா?
ஆமாம், அவுட் ஆக மாட்டேன்.
சரி, நீ அந்த மேலே போட்டிருக்கிய அதோட பேர் என்ன? குளிருக்கு போட்டிருக்கிய ம், இதோட பேர் என்ன?
ஆ, குளிருக்கு அணிய வேண்டும் உடை.
தா குளிருக்கு அணிய வேண்டுமா?
அணிய உள்ள உடை.
அணிய உள்ள உடையா?
அதான் குளிருக்கு அணியும் உடை, சிவப்பு கலர் உடை.
சோப்பு கலர் உடையா? கலர் கலர்னு சொல்லிட்டல, கலர் இங்கிலீஷ் தானே? அவுட்
ஒரு டைம் தானே அவுட் ஆயிருக்கேன்.
அவுட்.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே டெல்லியில் நார்த்து சைடில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கேரட் வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும். குளிர் காலத்தில் வந்து கேரட் வந்து ரொம்ப குறைவான விலைக்கு விற்பாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வாங்கினேன். இது கம்மி தான், பாதி அங்கே இருக்குது. இது ரெண்டு கிலோ எவ்வளோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. கேரட் வந்து குளிர் டைமில் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வின்டர் டைமில் வந்து இதோட சீசன் போல், கேரட்டோட சீசன். சில டைமில் உருளைக்கிழங்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இந்த டைமில் கேரட்டோட விலை குறைவாக இருந்துச்சா. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா கேரட் அல்வா பண்ண போகிறேன். இன்றைக்கி மதிய சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், மட்டர் பன்னீர் சாப்பாடு ரெடியாக இருக்குது, மட்டர் பன்னீர் ரெடியாக இருக்குது. பசங்க வரங்குள்ளையும் இன்றைக்கி வந்து கேரட் அல்வா செஞ்சுட்டு அசத்திடலாம். ஓகேவா? கேரட் அல்வா எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா தேங் அது வந்து கேரட்டு துருவல் வச்சு நல்லா துருவிக்கிட்டு பாலில் நல்லா ஏலக்காய் சுக்கு எல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த கேரட்டை கொதிச்சு முடிச்சோடனே சீனி போட்டு நல்லா கிண்டணும் அல்வா பதத்துக்கு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம நெய்யில் முந்திரி பாதாம் கிஸ்மிஸ்லாம் தாளித்து கொட்டணும். நான் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு கேரட் அல்வா எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கிச்சன் இப்படி தான் இருக்குது. இப்போ தான் சமைச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், இதான் வேலை போய்கிட்டு இருக்கு. இப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். பன்னீர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம போய் கேரட்டை ரெடி பண்ணிட்டு வரலாம்.
இப்போ வந்து நம்ம அல்வா வந்து ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. முந்திரி பாதாம் எல்லாம் போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க அல்வா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டுங்க. இங்கே உள்ள வந்து இது வந்து என்னது கேரட்டை வந்து பார்த்திங்கன்னா காஜர்னு சொல்லுவாங்க. இது வந்து காஜர் அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆல்ரெடி சாப்பிட்டாச்சு. இருந்தாலும் இப்போ வந்து பசங்களுக்கு கொடுத்து பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ம் நாங்கள் நீங்களும் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாவ், கலரே சூப்பராக இருக்குல்ல, அழகுங்க. ம் யாருக்கெல்லாம் அல்வா பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆக்சுவலி நம்ம திருநெல்வேலி அப்படிங்கிறதுனால அல்வா தான் ஃபேமஸ்ஸு. நான் நிறைய அல்வா பண்ணுவேன். ரெசிபிஸ் வந்து சொல்கிறேன், அல்வா ரெசிபிஸ் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறேன். ஓகே. ம் வாவ்.